கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த இந்திய தேசத்தின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இந்திய தேசத்தின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா உடையாம்பாளையம் பாரத மாதா திடலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் லக்ஷ்மி சரஸ்வதி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார்கள். இவ்விழாவில் பிரபல தொழிலதிபரும் சமூக சேவகருமான பண்ணாரியம்மன் காட்டன் டிரேடர்ஸ் நிறுவனர் ஏ பி செந்தில்குமார் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து சமாதான புறாக்களை பறக்கவிட்டு சிறப்பு செய்தார்கள். சௌரிபாளையம் மகாகவி பாரதியம்மன் அடிமை அரசு பொது நூலகத்தின் நூலகர் லட்சுமணசாமி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுதுபொருட்கள், இனிப்புகள் மற்றும் இயற்கை நூடுல்ஸ் பாக்கெட்டுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். லட்சிய தொழில் மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார் விழாவில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதான உணவுகளை வழங்கினார். சமூக சேவகர்கள் பாலசுப்ரமணியம், ஸ்ரீனிவாசன், கொங்கு சம்பத், வாசகர் வட்ட துணைத் தலைவர் காளிமுத்து உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தொடர்ந்து பல்வேறு சமுதாய பணிகளையும் கல்வி சேவைகளையும் புரிந்து வரும் கோவை பண்ணாரியம்மன் காட்டன் டிரேடர்ஸ் நிறுவனர் ஏ பி செந்தில்குமார் அவர்களுக்கு மனிதநேய பண்பாளர் விருதுகளையும், கல்வி பணியில் சிறந்து விளங்கி வரும் கல்லூரி பேராசிரியர் எஸ் விமல்ராஜ் அவர்களுக்கு கல்வி செம்மல் விருதுகளையும், சமூக சேவகர் திரு கொங்கு சம்பத் அவர்களுக்கு மனிதநேய பண்பாளர் விருதுகளையும், வளர்ந்து வரும் சமூக சேவகர் சஜன் அவர்களுக்கு சமூக சேவகர் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவின் சிறப்பாக கோவை மாநகர காவல்துறை உயிர் அமைப்போடு இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு பொது நூலகத்துடன் இணைந்து வாசிப்பை நேசிப்போம் புத்தக விழிப்புணர்வு பேரணியும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் நூலகர்கள் பிரபு, மரியடேசி, சக்திவேல் மற்றும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாகிகள் சுஜன், விமல்ராஜ், நாகராஜ், சரவணன், ராகேஷ், பாரதி, கார்த்திக், குணசேகரன், மணி, மதன் அருள், ஹரி, பாலமுருகன், பிரபு, லட்சியத்துளி மக்கள் அமைப்பின் நிர்வாகிகள் ரஞ்சித், ரெக்ஸ், அசோக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் வேளையில், அதாவது கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு சௌரியபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை கிளை நூலகத்தோடு இணைந்து ஒரு மாபெரும் வாசிப்போம் புத்தகத்தை நேசிப்போம் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு பேரணியை இந்த பொதுமக்களிடத்திலும், அதாவது சாலையோர மக்களிடத்திலும் இதை புகுத்தி மாணவர்களை நூலகத்திற்கு வரவைத்து அவர்கள் மூலியமாக அனைவருக்கும் கல்வி அதுவே எங்கள் லட்சியம் என்கின்ற அந்த லட்சியத்தை அடைவதை இந்த சுதந்திர தின வேட்கையாக எடுத்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதோ பேரணி கிளம்புகிறது.
கோயம்புத்தூர் மாவட்ட நூலக ஆணைக்குழு கிளை நூலகம் சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை அரசு நூலகம் சௌரிபாளையத்தின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. பின்னர் தற்போது வாசிப்பை பெரிதும் பலப்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணியாக வாசிப்பை நேசிப்போம் என்ற விழிப்புணர்வு பேரணி இப்பொழுது தொடங்க உள்ளது.
தொடங்கப்பட்டுள்ள இந்த பேரணியானது நேசிப்போம் வாசிப்போம் என்ற பேரணியானது மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். இனிய சுதந்திர வாழ்த்துக்கள்.